கேக்கு செய்கிறதுக்கு ஓவன் வேண்டாம், கடாய் வேண்டாம், குக்கர் வேண்டாம்.
கேக்கு எப்படி ஈஸியாட்டு ஸ்லோவாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க.
நம்ம பணியார குழியிலேயே ஈஸியாட்டு சுலபமாட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ரொம்ப ஈஸி பண்ணுறது, டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ஸ்கூலுக்கு போய்ட்டு வர குழந்தைகளுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க. ஒரு கப்பு கோதுமை வச்சு நம்ம ஈஸியாட்டு வீட்டிலே கேக்கு பண்ணியாச்சுங்க. எளிமையான முறையில் வீட்டில் இருக்க பொருளை வச்சு கேக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்துருக்காங்க. கால் கப்பு ரவை எடுத்திருக்கேன். முக்கால் கப்பு நாட்டு சர்க்கரை எடுத்துருக்காங்க. நாலு ஸ்பூன் எண்ணெய் ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிருக்கேன். அப்புறம் வெண்ணிலா எசன்சி கொஞ்சம் வாசனைக்காண்டி கொஞ்சம் போட்டுக்கோங்க. உப்பு ஒரு பிஞ்சு அளவு போட்டுக்கோங்க. சோடா அரை ஸ்பூன், பேக்கிங் சோடா அரை ஸ்பூன். அப்புறம் பால் ஒரு நூறு கிராம். பால் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு அரைச்சிக்கிடணும், மொத்தமாக ஊற்றக்கூடாது. தோசை மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா அரைஞ்சிருச்சு. இந்த மாதிரி ஒரு பவுலில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம பணியார குழியில் ஊற்றணுங்க. இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. இது வந்து கரெக்டாக இருக்குங்க. நம்ம அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு தோசை தவா அடுப்பில் வச்சுக்கோங்க. வேஸ்ட்டு தவா இருந்ததுனாக்கா அதை வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம பணியார குழியை வைக்கணுங்க. பணியார குழியை வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கோங்க. எண்ணெய் தடவியாச்சு. இந்த மாதிரி எல்லா இடமும் படுற மாதிரி எண்ணெய் தடவிட்டு நம்ம மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஹீட் பண்ணிடணுங்க. ஓலை வந்து நம்ம அடைச்சிக்கிடணும். ஏர் வந்து வெளியில் போகாமல் இருக்கிறதுக்கு ஒரு பேப்பர் வச்சு நம்ம அடைச்சி வச்சிட்டோம்னா வேர்த்து வடியாதுங்க, ஹீட்டும் வெளியே போகாது. இப்போ நல்லா ஹீட் ஆயிடுச்சு. ரொம்ப முங்குற அளவுக்கு ஊற்றாமல் முக்காது ஊற்றிக்கங்க. நீங்கள் சின்ன பவுல்லையும் பண்ணலாம், கப்புலேயும் பண்ணலாம். இதே அளவு மாவு பண்ணி நம்ம ஊற்றலாங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது மினி கேக்குங்க. இது உள்ளே வந்து நீங்கள் சாக்லேட் வச்சு பண்ணாலும் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நட்ஸ் வைக்கலாம், எது வேணாலும் உள்ளுக்க வச்சுக்கிடலாங்க நம்ம. இந்த மாதிரி ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு மினி கேக் பண்ணி கொடுங்க. குழந்தைகள் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். நம்ம வெள்ளை சுகர் போடாமல் நாட்டு சர்க்கரை போட்டு பண்ணி கொடுங்க. இப்போ மூடி வச்சுக்கிடலாம். ஒரு முப்பது நிமிஷம் நம்ம வேக விட்டு எடுத்துக்கணுங்க. அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க. இப்போ மிச்சம் இருக்க மாவை இந்த மாதிரி பவுலில் ஊற்றி வைக்க போகிறேன்.
பணியார குழியில் தான் ஊற்றணும் இல்லை, பவுல்லையும் ஊற்றலாம், டம்ளரில் ஊற்றலாம், கப்பில் ஊற்றலாம், எதுலனாலும் ஊற்றிக்கிடலாங்க. லைட்டாக எண்ணெய் தடவிட்டு கொஞ்சமாக மாவு தூற்றிட்டு நம்ம வச்சோம்னா நமக்கு ஒட்டாமல் சூப்பராக பாட்டாக கிடைக்குங்க. எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் கொஞ்சமாண்டு எண்ணெய் தடவிக்கங்க. இப்போ கொஞ்சம் மாவு தூற்றிக்கலாம். கோதுமை மாவு, மைதா மாவு எதுனாலும் தூற்றிக்கலாம். நான் கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். சப்பாத்தி போடுறதுக்கு இந்த மாதிரி பாட்டிலில் போட்டு வச்சிங்கன்னா மாவு வந்து வேஸ்ட் ஆகாதுங்க உங்களுக்கு. சப்பாத்தி போடுறதுக்கு தான் நான் அந்த டப்பாவில் தட்டி வச்சுருக்கேன். நம்ம தட்டில் தட்டி வச்சோம்னா நிறைய மாவு வேஸ்ட்டாக போகும். இது வந்து வேஸ்ட்டே ஆகாது நமக்கு. மேலே தேய்க்கும் போது லேசாக தட்டிட்டு தேய்ச்சோம்னா வேஸ்ட்டே ஆகாதுங்க மாவு வந்து. மூணுலேயும் மாவு தட்டி வச்சு இப்போ இருக்க மாவு வந்து மூணு பவுல்லையும் ஈவனாக ஊற்றிக்கிடலாம். முதல்ல ரெண்டு ரெண்டு கரண்டி ஊற்றிட்டு மிச்சம் இருக்கிறத நம்ம எல்லாத்துலேயும் ஊற்றிக்கிடலாம். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ரெண்டு ரெண்டு கரண்டி ஊற்றியாச்சு. மிச்சம் இருக்கிறத கொஞ்சம் கொஞ்சம் எல்லாத்துலேயும் ஊற்றி நிரப்பி வச்சுக்கிடலாம். டேஸ்ட்டு சும்மா ரொம்ப நல்லாயிருக்கும். முட்டை வேணால் நீங்கள் முட்டை ஊற்றிக்கங்க. நான் முட்டை இல்லாமல் தான் பண்ணியிருக்கேன். எல்லாத்துலேயும் ஊற்றியாச்சு. மேலே வந்து நம்ம நட்ஸு போடனாலும் போட்டுக்கலாம். நான் லூட்டி பொட்டி போட்டிருக்கேன் அழகுக்காண்டி. டேஸ்ட் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி லூட்டு புட்டியை மேலே போட்டுக்கோங்க, பார்க்கறதுக்கு அழகாக இருக்குங்க. இப்போ இன்னொரு கடாயில் ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஸ்டாண்டு போட்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஹீட் பண்ணி வைங்க, சட்டுன்னு வெந்துடுங்க. ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் நம்ம வச்சோம்னா வெந்துடும் நமக்கு. இப்போ பணியார குழியில் ஊற்றுனது வந்து நல்லா உப்பி வந்துருச்சு பாருங்கள். ஒரு ஸ்டிக் வச்சு நம்ம குத்தி பார்க்கலாம். குத்தவும் கையிலே வந்துட்டு பாருங்கள், நல்லா வெந்துருச்சுங்க, ஒட்டாமல் கிடக்கி. சூப்பரான மினி பணியாரம் ரெடி. பத்தே நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணிடலாம். கடையிலலாம் வாங்கி கொடுக்காதீங்க குழந்தைகளுக்கு, வீட்டில் ஆரோக்கியமாக பண்ணி கொடுங்க.
எடுத்தாச்சு. நம்ம கடாயில் வச்சுருக்கிறது நம்ம வெந்திருக்கான்னு பார்க்கலாம். பார்க்கையிலே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதுவுமே நல்லா வெந்துருச்சுங்க. சிக்க வச்சு குத்தி பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் வந்துச்சுன்னா நம்ம எடுத்துடலாம். உடனே ஒட்டலை எனக்கு, எடுத்துடலாம். நல்லா உப்பி வந்திருக்கு. சூப்பராட்டு கேக் ரெடி ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் ஆற விட்டு நம்ம எடுத்துக்கலாம். சூட்டோடு எடுக்க முடியாது, கப்பு வந்து நல்லா சூடாக இருக்கும். கொஞ்சம் ஆறிடுச்சுங்க, லைட் சூடாக இருக்குது. நம்ம எடுத்துடலாம். அப்படி தட்டி விடுங்க, பாட்டாக வந்துடுங்க உங்களுக்கு. எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள், நல்லா ஃப்ளஃபியாக இருக்குது. நீங்களும் உடனே ஒரு கப்பு கோதுமை இருந்தால் செஞ்சு பாருங்கங்க. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க, யாருமே வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. கடையில் கேக்கு வாங்குறதே மறந்துடுவாங்க. எல்லாத்தையும் எடுத்தாச்சு. நல்லா ஸ்பாஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள், சாஃப்டாட்டு புசு புசுன்னு நல்லா கிடச்சிருக்கு. எம்மி எம்மி கேக்கு ரெடிங்க. இதுவும் நல்லா பாஞ்சு மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்குது. வா, சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பஞ்சு மாதிரி இருக்குங்க, சாஃப்டாக இருக்குது. டேஸ்ட்டும் சும்மா சூப்பராக இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.